Welcome to Arusuvai Neram. சுத்த சைவம் தெவிட்டாத சுவை. எப்போதும் போல இன்றைக்கி மூணு செக்மெண்ட் இருக்குங்க. முதல் செக்மெண்ட் Dhinasari Samaiyal. முதல் செக்மெண்ட்டான தினசரி சமையலை நம்ம பார்க்க போகிறது மிளகு குழம்பு. இதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு இப்போ பார்க்கலாம். மிளகு குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் உரித்து பொடியாக அரிந்தது, புளி கரைசல் தேவையான அளவு, வரமிளகாய் இரண்டு, உளுந்து ஒன்றரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன், வெள்ளத்துருவல் சிறிதளவு, மிளகு ஒரு டீஸ்பூன், பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, கறிவேப்பிலை கைப்பிடி அளவு, சீரகம் அரை டீஸ்பூன், வெந்தயம் கால் டீஸ்பூன், நல்லெண்ணெய் தேவையான அளவு. மிளகு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க இல்லையா? ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. மிளகுக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது, இது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். தொண்டை கட்டை சரி செய்யும் நிறைய, அதாவது வாத்த பித்த கப அதை பேலன்ஸ் பண்ணுறதுலேருந்து இதில் இருக்கிற கார்ப்பு சுவை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லதை செய்யும். அந்த மிளகை வந்து நம்ம அடிக்கடி நம்ம வந்து சமையலில் சேர்க்கணும். பொதுவாக நம்ம வந்து ரசத்தில் தான் சேர்ப்போம். ஆனால் இந்த மிளகு குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கும் தொட்டுக்கலாம், பொங்கலுக்கு தொட்டுக்கலாம், சாத்துலேயும் சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து வறுத்து அரைக்கிறதுக்கான பொருட்களை பார்க்கலாங்க. முதல்ல வந்து இந்த வாணலியில் ஒரே ஒரு சொட்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேங்க. வாசனைக்காக ஒரே ஒரு சிவப்பு மிளகாய் சேர்த்துக்கிறேன். முக்கியமாக இதுக்கு மிளகு தான் கூடுதலாக சேர்க்கணும். மிளகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதோட உளுத்தம் பருப்பு, நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போடுறேங்க. கடலைப்பருப்பு இது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா மணம் வர வரைக்கும் வறுக்கணும். இந்த மிளகு குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கூடுதல் சுவையும் தரும். நம்ம கூடுதலாக குறைச்சா போட்டுக்கலாங்க. இப்போ இது வந்து ஓரளவுக்கு வறுப்பட்ட பிறகு கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நீங்கள் நல்லா கழுவிட்டு ஒரு துணி போட்டு நல்லா தொடச்சிடுங்க, ரொம்ப ஈரமாக போட வேண்டாம். இப்போ இது நல்லா வறுப்பட்ட பிறகு கடைசியாக சேர்த்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னாக்க நல்லா சூடாறிய பிறகு அரைச்சிக்கலாம். ஒரு மாதிரி லேசான கோல்டன் ப்ரௌன் வரணும், நல்ல வாசனை வரணும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இதோட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்த பிறகு பார்த்தீங்கன்னா லேசாக வெடிக்குது. இப்போ இதை அடுப்பை அணைச்சிடுறாங்க. அதில் இருக்கிற ஈரத்தன்மையினால அந்த மாதிரி வருது. அணைச்சிட்டு இந்த சூட்லேயே வச்சுருந்தோம்னாக்க இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிடும்.
அதிக நேரம் வறுக்க வேண்டாம். இப்போ அடுப்பை அணைச்சிட்டேன். இந்த நல்லா சூடு ஆறிய பிறகு நம்ம மிக்சியில் முதல்ல வந்து இதை போட்டுட்டு ஒரு தடவை பவுட்ரு பண்ணிடணும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லா அரைப்படும். இப்போ இதை ஆறிய பிறகு மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வந்தாச்சு. நல்லா விழுதாக இருக்குது. இப்போ நம்ம இங்கே ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இப்போ தாளிக்கிற பொருட்களை சேர்த்துக்கலாம். முதல்ல நான் சேர்க்குறது கடுகு, இதோடு கொஞ்சமாக சீரகம். இது எல்லாத்துக்குமே மருத்துவ குணம் இருக்குங்க. நாலே நாலு வெந்தயம், ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதோட உரிச்ச சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துலாம். நம்ம விரும்புகிற அளவுக்கு போடலாங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன வெங்காயத்துக்கும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் இன்னும் நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. ஏன்னா ஒன்லி திங் நம்ம வந்து உட்காந்து பொறுமையாக உரிக்கணும். அந்த காலத்தில் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கேன், மூட்டை மூட்டையாக சின்ன வெங்காயம் வாங்குவாங்க, பூரா வீட்டில் வந்து உரித்து வைப்பாங்க. எல்லாத்துக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுற வீடுகளையும் நான் பார்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் நம்ம கலந்து விட்டால் ஒரு நல்ல வாசனை வருங்க. இதோட நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ புளி ஒரு மீடியம் லெமன் சைஸ் ஊற வச்சுக்கலாம். இப்போல்லாம் வர்ற புளி ரொம்ப புளிப்பாக இருக்குது, அதனால பார்த்து சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. எப்போதுமே உப்பு கணக்கு பண்ணாக்கா நம்ம கையில் எடுத்து போட்டால் தான் கரெக்டாக வருது. இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் இல்லாத நம்ம நாட்டு சமையலே கிடையாது, தென்னிந்திய சமையல் முக்கியமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து புளிப்பு காரம் எல்லாமே கூடுதலாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இது ஒரு தனி சுவையாக கொடுக்கும். பொதுவாக வெல்லத்துக்கு நிறைய குவாலிட்டிஸ் இருக்குங்க. நிறைய பேர் வந்து அஜீரணம் அப்படின்னு சொல்லிட்டு வயிற்றில் வந்து ஒரு மாதிரி புளிச்ச ஏப்பம் வரும். அதுக்காக ஏதேதோ மருந்தெல்லாம் குடிப்பாங்க. ஒரே ஒரு சின்ன டிப் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு சின்ன வெள்ளைக்கட்டி, உங்களுக்கு எப்பப்பெல்லாம் புளிச்ச ஏப்பம் வருதோ இல்லை நம்மளுக்கு வந்து இப்படியே ஒக்களிக்கிற மாதிரி இருக்கிறோம், அந்த டயத்தில் கொஞ்சம் ஒரு சின்ன வெள்ளைக்கட்டியை வாயில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அந்த உமிழ்நீரோட சுவைச்சி முழுங்கினீங்கனாக்கா அடுத்த அஞ்சு நிமிஷத்தில் பார்க்கலாம், நம்மளுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பல பல பலன்னு சொல்லிட்டு வருது பார்த்தீங்களா. ஒரு அதாவது ரொம்ப தின்னா குழம்பு மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம தொட்டுக்கிறதுக்கு இருக்கிற மாதிரி இது இருக்கணும். அப்போ தான் நல்லா இருக்குங்க. நம்ம இது முக்கியமாக இட்லிக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கொடுத்தீங்கன்னா இட்லியாக கூடுதலாக சாப்பிடுவாங்க. மிளகு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல மருத்துவ குணம் வாய்ந்தது, நல்ல ஜீரணமாகும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். மிளகு வந்து ரொம்ப காரம் ஏறிடும், அதுக்கப்புறமா அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. மிளகு குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. முதல்ல ஒரு பேனில் ஒரு செட்டு நல்லெண்ணெய் விட்டு ஒரே ஒரு சிவப்பு மிளகா, மிளகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்த பிறகு கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா ஆறிய பிறகு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அதே பேனில் தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பெருங்காயம் தாளித்த பிறகு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு அதில் அரைச்ச விழுதை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் கலந்து விட்ட பிறகு தேவையான அளவு புளிக்கரைசல், தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து கலந்துட்டு நல்லா கொதிக்க வச்சு நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி தொட்டுக்கிறதுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. மிக சுவையான மிளகு குழம்பு தயார். மிக சுவையான மிளகு குழம்பு தயாருங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லியோடு தொட்டுட்டு சாப்பிட்லாம், தோசைக்கும் தொட்டுக்கலாங்க, சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்லாம். இது அந்த காலத்துலேருந்து பாரம்பரிய சமையலில் இருக்கிற ஒரு டிஷ் தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது புதுமை சமையல். இன்றைக்கி புதுமை சமையலில் நான் செஞ்சு காமிக்க போகிறது Masala Pori. இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முதல்ல இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். Masala Pori செய்ய தேவையான பொருட்கள்: அரிசி பொரி தேவையான அளவு, கேரட் துருவல் விரும்பும் அளவு, மிக பொடியாக அரிந்த வெங்காயம் விரும்பும் அளவு, ஓமப்பொடி தேவைப்படும் அளவு, ஒரு தக்காளி பொடியாக அரிந்தது, பொட்டுக்கடலை ஒன்றரை டேபிள் ஸ்பூன், மிக பொடியாக அரிந்த மாங்காய் சிறிதளவு, வறுத்த வேர்க்கடலை விரும்பும் அளவு, பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை விரும்பும் அளவு, பூண்டு தொக்கு ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு எண்ணெய், சிறிதளவு உப்பு. Masala Pori செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துட்டிங்க இல்லையா? ரொம்ப சிம்பிள் தான். அஞ்சே நிமிஷத்தில் ஒரு ஸ்நாக் வீட்டில் யாராவது வந்தால் ஒரு ஹெல்த்தியர் ஸ்நாக் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ இங்கே வந்து வாணலியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து பொரிக்கடலை, பொட்டுக்கடலை, அதாவது பொரிக்கடலைனாலும் பொட்டுக்கடலைனாலும் நம்மளுக்கு வந்து சட்னி கடலை தாங்க. அதோட வந்து வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை. இது வந்து ஒரு பொரியோட ஒரு காம்பினேஷன் சேர்றப்ப ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட் எல்லாமே நம்ம நல்லா சேரும். ரொம்ப ப்ரோட்டீன் ரிச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பருப்பு வகையிலே வந்து நம்ம வேர்க்கடலையே ஒரு ஃபஸ்ட் ரேங்க் சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து பொட்டுக்கடலை சொல்லலாம். நல்ல மிகச்சிறந்த புரதம் கிடைக்கும், இரும்புச்சத்து கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ரொம்ப ஹெல்த்தியர். இப்போ இதில் வந்து நான் எப்பவும் போடுறதுக்கு பதிலாக வந்து இன்றைக்கி ஒரு தொக்கு மாதிரி யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து பூண்டு தொக்கு. நம்ம வீட்டில் இருக்கிறது. நீங்கள் வெங்காய தொக்கு, கொத்தமல்லி தொக்கு எது இருந்தாலும் பரவாயில்லைங்க. இது வந்து இப்போ இது எண்ணெயில் டைரெக்டாக போடுறேன். இப்போ இதோட வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம், பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்மளுடைய ஆப்ஷன், எவ்வளோ வேணால் போடலாங்க, கூடுதலாக குறைச்சாவோ போடலாம். இப்போ பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டேங்க. இப்போ இதோட வந்து பொரி சேர்த்துக்கலாம். பொரி சேர்த்த பிறகு அதிக நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாதுங்க. இது ஒரு க்ரன்ச்சினஸ் கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த மாதிரி எண்ணெயிலேயே போடுறது. நம்ம இதில் சேர்த்துருக்கிற அந்த உப்பு காரம் போட்ட அந்த புளி எல்லாத்தையும் சேர்ந்த ஒரு தொக்கு தானே, அந்த தொக்குனுடைய சுவை கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த பூண்டு தொக்குனாக்கா பூண்டுனுடைய சுவை கிடைக்கும். இப்போ இதை அடுப்பு அணைச்சிடலாங்க. அந்த சூட்லேயே நல்லா கலந்து விட்டால் நல்லா கரகரப்பாயிடும். அதில் வந்து நல்லா உப்பு காரம் அதுலேயே சேர்ந்துடும். நம்மளுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பொதுவாக நாங்கள்லாம் வீட்டில் செஞ்சு வைக்கிறதுல வந்து இந்த மாதிரி தொக்கில் வந்து லேசாக வெல்லமும் போடுவோம், அது ஒரு சுவையை கொடுக்குங்கிறதுக்காக. வெல்லம் சேர்க்காமல் இருக்கிற தொக்காக இருந்தாலும் பரவாயில்லைங்க. இப்போ அணைச்ச பிறகு இது கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் அப்படியே கலந்து விட்றேன். இதில் வந்து நான் தொக்கு சேர்த்ததுனால உப்பு மிளகாத்தூள் சேர்க்கலைங்க. உங்கள் வீட்டில் தொக்கு இல்லைனாக்கா எங்கள் உப்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் பெருங்காயத்தூள் கூட போடலாம், அந்த மாதிரி சேர்த்தா. ஆனால் தொக்குல எல்லாமே இருக்கிறதுனால நான் எதுவும் போடல. இப்போ மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம இதில் வந்து ராவாக தான் சேர்க்க போகிறோம். இங்கே இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. எப்போ உங்களுக்கு வந்து யார் கெஸ்ட்டு வந்தாலும் சரி, கொஞ்சம் நேரத்துக்கு முன்னால் இது செஞ்சு வச்சிட்டாலும் ஒன்றும் ஆகாதுங்க. அதுக்கப்புறம் நம்ம மற்றதெல்லாம் போட்டுக்கணும். இப்போ நான் இதில் வந்து என்னென்ன சேர்க்க போகிறேன்னு பாருங்கள். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதிகம் போட்டிங்கன்னா சாஃப்ட் ஆகிடும், அதனால கொஞ்சமாக போட்டுக்கிறேன். கேரட் துருவல், மாங்காய் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மாங்காய் இல்லைன்னா நம்ம லாஸ்ட்டில் எலுமிச்சப்பழம் ஜூஸ் சேர்த்துக்கலாங்க. இந்த மாங்காவே புளிப்பாக இருக்கிறதுனால நான் எலுமிச்சப்பழம் சேர்க்கலை. இதோட தக்காளி, தக்காளி அரிஞ்சு வச்சா கூட கொஞ்சம் கூட அதில் ஜூஸ் இல்லாமல் இப்படி புழிஞ்சிட்டு சேருங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதோட போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இதை வந்து நம்ம டிஸ்பிளே பிளேட்டுக்கு மாற்றிட்டு மேலே ஓமப்பொடி மற்றதெல்லாம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். இப்போ கடைசி அதில் கொஞ்சமாக ஓமப்பொடி போட்டுக்கிறேன். இது வந்து மெல்லிசாக இருக்கிற ஓமப்பொடிங்க, பாம்பே சேவுன்னு சொல்லுவாங்களே அதுதான். இதையும் போட்டு கலந்துடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு டிஸ்பிளேக்கு மாற்றிய பிறகு மேலே மற்றதெல்லாம் போட்டுக்கலாம் இன்னும் கொஞ்சம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ காய்கறி சேர்த்த Masala Pori தயாராகிடுச்சுங்க. இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இதை வந்து கலந்த உடனேயே நம்ம அதை பரிமாறிடணும், உடனே சாப்பிட்றணுங்க, ரொம்ப நேரம் வச்சிருக்கக்கூடாது. இப்போ இதுக்கு மேலே பரிமாறுறப்ப கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க, ஓமப்பொடி. நிறைய பேர் வந்து இந்த நார்த் இந்தியன் பேல் அப்படிங்கிறப்போ ஸ்வீட் சட்னி இல்லை, பானிபூரி சட்னி இல்லைம்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் சுற்றி டெக்கரேஷனுக்கு வச்சுக்கலாம். Masala Pori எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சூடான பிறகு பூண்டு தொக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து லேசாக கலந்து விடுங்க. அதோட வறுத்த வேர்க்கடலை, பொட்டுக்கடலை சேர்த்த பிறகு பொரியை சேர்த்துருங்க. பொரியை சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிடுங்க. கொஞ்சம் பொரி நல்லா சூடான பிறகு அதோட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கேரட் துருவல், தக்காளி, மாங்காய் பொடியாக கட் பண்ணது, கொத்தமல்லி தழை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை வந்து சர்விங் டிஷ்க்கு மாற்றிய பிறகு இன்னும் கொஞ்சம் ஓமப்பொடி, பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கேரட் துருவல், இது எல்லாத்தையும் போட்டு டெக்கரேட் பண்ணிங்கனாக்கா மிக சுவையான Masala Pori தயார். மிக சுவையான ஆரோக்கியம் தரும் Masala Pori தயாராகிடுச்சுங்க. அஃப்கோர்ஸ் நீங்கள் உடனே ட்ரை பண்ணிடுவீங்கன்னு எனக்கு தெரியுங்க. இப்போ ஒரு ஷார்ட் கமர்ஷியல் பிரேக்கு பிறகு அடுத்த செக்மெண்ட்டான உணவும் ஆரோக்கியமும் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உணவும் ஆரோக்கியமும். எப்போதும் போல் கற்பகவல்லி நம்மளுடைய டயட்டிஷியன் இங்கே வந்திருக்காங்க. ஹாய் கற்பகவல்லி.
Hi ma'am.
எப்போதும் போல் எனக்கு நிறைய சந்தேகங்கள். இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போகிறேம்மா. அதாவது நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிரண்டை வீடுகள்லேயே ஈஸியாக மள முளைக்கிறது. அந்த பிரண்டை வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். முக்கியமாக அதில் இருக்கிற நார்ச்சத்து எல்லாம். ஆனால் அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் பெனிஃபிட்ஸ் மட்டும் சொல்லுங்கள், நியூட்ரிஷனல் வேல்யூலேருந்து அதை வேறு எது எதுக்கெல்லாம் அது பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக அதில் இருக்கிற வந்து கால்சியம் சத்து, நார்ச்சத்து, அதை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. அது எதுக்கெல்லாம் வந்து பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ நிச்சயமாக பார்க்கலாம். பெரண்டை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ ரொம்ப யூனிக்கான ஒரு இன்க்ரீடியன்ட்னு சொல்லலாம். ஸோ பெரண்டை அப்படின்னும் போது அதில் இங்கிலீஷ் டேர்ம் வந்து வெல்ட் கிரேப்புன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கலு நிறைய பேருக்கு அது தெரியாது. பட் பெரண்டை நம்ம ஊரில் ரொம்ப ஃபேமஸ். இங்கே தான் நிறையா யூஸும் பண்ணுறோம் நம்ம சவுத் இண்டியன்ஸ் தான். ஸோ இதுலேருந்து நிறைய மெடிசன்ஸ் வந்து எடுப்பாங்க. ஸோ எஸ்பெஷலாக வந்து இந்த ஆர்த்ரைட்டிஸ், போன் ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கு எல்லாமே வந்து இதுலேருந்து நிறையா மெடிசன்ஸ் எடுப்பாங்க. இதில் என்ன அட்வான்டேஜஸ் நிறைய இருக்குது அட்வான்டேஜஸ். முக்கியமாக சொல்ல வேண்டிய அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, இதில் நேச்சுரலாகவே ஸ்டீராய்ட்ஸ் அதிகம். ஸோ நேச்சுரல் ஸ்டீராய்ட்ஸ் அப்படின்னும் போது என்ன பண்ணும் அப்படின்னா, இது வந்து பாடியில் அந்த இன்ஃப்ளமேஷன்ஸாக இருக்கிற அந்த போனுக்கு, எஸ்பெஷலி வந்து போன்ஸ் அப்படின்னு சொல்கிற ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கெலாம் வந்து இந்த பெரண்டை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது மெடிசனும் எடு எடுக்கிறாங்க. இதில் நேச்சுரலாக நம்ம வந்து சாப்பிட்றது ஃபுட்லேயுமே இதை வந்து ரெகுலராக இன்க்ளூட் பண்ணால் ரொம்பவே பெனிஃபிஷியலாக இருக்கும். ஸோ இப்போது ஒரு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா, ஆர் அடிபட்டுருச்சு போன் ரிலேட்டடாவோ இல்லை இந்த லிகமெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த ஜாயிண்ட் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு இஷ்யூ இருக்குது பாடியில் அப்படின்னா பெரண்டை நீங்கள் ரொம்ப ரெகுலராக அந்த டைமில் கன்சியூம் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஹீலிங் ப்ராசஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, ஒரு அடிபட்டுருச்சு, ஒரு ஊண்டு ரொம்ப பெரிய காயம் இருக்குது நம்ம பாடியில் அப்படின்னா சீக்கிரமாகவே ஹீல் ஆகிடும். ஸோ வைட்டமின் சி அப்படிங்கிறதும் வந்து பெரண்டையில் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஸோ வைட்டமின் சி வந்து பாடியில் என்ன பண்ணும் அப்படின்னு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது வைட்டமின் சினால. இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பாடியில் இருக்கிற ஏதாவது ஒரு ஊண்டு இருக்குது அப்படின்னா, ஒரு காயம் இருக்கோ இல்லை வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, ஒரு லிகமெண்ட் டேர் ஆயிருக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தாலுமே வைட்டமின் சி வந்து பாடியில் போய் சேர்ந்துச்சு ஈஸியாக அப்படின்னா நிறையா ஹீலிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வைட்டமின் சிக்கு இருக்குது. ஸோ அந்த அட்வான்டேஜஸ் பெரண்டையில் ஜாஸ்தியாகவே நமக்கு கிடைக்கும். ஒன் ஒரு ரீசன். செகண்ட் ரீசன் வந்து கொலாஜன் அப்படிங்கிறது ஒரு ப்ரோட்டீன் பாடியிலே இருக்குது மேம். ஸோ வந்து பாடியிலேயே அது டெவலப் ஆகுது, நேச்சுரலாகவே கொலாஜன் பாடியில் நமக்கு கிடைக்குது. ஸோ அந்த கொலாஜனை இன்னும் பூஸ்ட் பண்ணி பாடி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய வைட்டமின் சி கன்சியூம் பண்ணணும். ஸோ அதுக்கு பெரண்டை plays a major role. So அதனால தான் இப்போ நீங்கள் ஒரு ஆர்த்தோ டாக்டர்கிட்டயோ ஏதோ போகணும்னா any thing phone related issues இருக்குது இல்லை ஃப்ராக்சர் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட பெரண்டை வந்து ரொம்ப காமனாக எடுத்துக்க சொல்லுவாங்க. எஸ்பெஷலி விமென்க்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே ஆர்த்ரைட்டிஸ், ஆஸ்டியோபரோசிஸ் இதெல்லாம் ரொம்ப காமனாக இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே பெரண்டை ரெகுலராக கன்சியூம் பண்ணாங்க அப்படின்னா ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வந்துருச்சு அப்படின்னாலும் அதை க்யூர் பண்ணுறதுக்கு கூட பெரண்டை வந்து ரொம்ப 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 plays a major role. So எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து உங்களை மாதிரி ரெசிபீஸ் நிறையா க்ரியேட் பண்ணணும். ஸோ சமைக்கிறது வந்து அது கஷ்டம்னு சொல்லுவாங்க, because அதில் இருக்கிற அந்த ச தோலை வந்து பீல் பண்ணும்போது கையை வந்து இரிட்டேஷன் இருக்கும் அப்படிங்கிறதுனால. ஸோ அப்படி ஒன்று துவையல், சட்னி இந்த மாதிரி ஃபார்மில் கன்சியூம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பெரண்டை வந்து பவுடராகவே வந்து மார்க்கெட்ஸில் இப்போ கிடைக்குது. ஒரு நாட்டு மருந்து கடை அந்த மாதிரிலாம் போகணும் அப்படின்னா, நேச்சுரல் ஷாப்ஸில் போகணும் அப்படின்னா பவுடராக கிடைக்குது. ஸோ அதை வந்து ஒரு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதோ இல்லை பட்டர் மில்கில் இல்லை ஏதோ ஒரு சட்னியில் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபார்மில் நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட அதில் இருக்கிற அட்வான்டேஜஸ் நம்ம பாடிக்கு வரும். ஸோ இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் நான் ஆரம்பத்துலேயே சொன்னேன் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால, ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அப்படிங்கிறதுனால மெயின் அட்வான்டேஜ் நமக்கு போன் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே வந்து பெரண்டை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் வந்து டயபெட்டிஸ்க்கு. ஸோ டயபெட்டிஸ் அப்படின்னும் போது இன்சுலின் இன்சுலின் தான் மேஜராக நம்ம கன்சிடர் பண்ணோம். ஸோ இன்சுலின் அப்படின்னும் போது அதை அதை ஸ்டேபிளாக வச்சுக்கிறதுக்கு உங்கள் பாடியில் இருக்கிற அந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை ஸ்டேபிளாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பிரண்டை plays a major role. So காலையில் நீங்கள் வந்து இந்த மார்னிங் வாட்டர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஹேபிட் இருக்குது, டீடாக்ஸ் வாட்டர் சொல்லுவோம், சீரக தண்ணி குடிக்கிறதோ இஞ்சி தண்ணி குடிக்கிறதோ இந்த மாதிரி ஏதாவது ஹேபிட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னா அந்த மார்னிங் வாட்டரில் பெரண்டை பொ பொடியை ஒரு பவுடரை வந்து ஒரு டேபிள் ஸ்பூனோ ஒரு டீஸ்பூனோ மிக்ஸ் பண்ணி குடிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் டயபெட்டிஸ் நல்லாவே கண்ட்ரோல்டாக நம்ம வச்சுக்க முடியும் பாடியில். ஏன்னா சுகர் லெவலில் ஸ்டேபிள் பண்ணுறதுக்கு பெரண்டை வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது நேச்சுரலாக நீங்கள் பவுடர்லாம் இல்லாமல் சட்னி ஃபார்மில் சாப்பிடும்போது இல்லை ஃபைபர் கண்டென்ட் கூட ஓரளவுக்கு பெரண்டையில் டீசெண்டாக ஓரளவுக்கு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நிறைய ஆடட் அட்வான்டேஜ். ஸோ பெரண்டை அப்படின்னாலே ரிலேட்டட் டு போன் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியணும். So anything related to bone அப்படி இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் அது வந்து ஒரு ரெகுலராக பெரண்டையை கன்சியூம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மேம்.
தேங்க்ஸ்மா கற்பகவல்லி, ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எல்லா செக்மெண்ட்டும் முடிச்சாச்சு இல்லைங்களா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கான கேள்வி, போன வாரம் நான் செஞ்சு காமிச்ச ஸ்ட்ராபெரி ஃபிர்னியில் ரவை எந்த அளவு சேர்த்தேன்? ஸ்ட்ராபெரி ஃபிர்னியில் ரவை எந்த அளவு சேர்த்தேன்? இதுக்கான பதிலை எப்போதும் போல் போஸ்ட்கார்டில் நீங்கள் எழுதி அனுப்பலாம். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Arusuvai Neram, Jaya TV, தபால் பெட்டி எண் மூன்று ஒன்று ஏழு மூன்று, எண் நாற்பத்தெட்டு, என்பி ஜவஹர்லால் நேரு சாலை, ஈக்காட்டுத்தாங்கல், சென்னை ஆறு லட்சத்து முப்பத்தி ரெண்டு. கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் வருது, அது கவனமாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. போஸ்ட்கார்டில் எழுத முடியலன்னாக்கா நீங்கள் அந்த நம்பருக்கு உங்கள் ஃபோன்லேருந்து வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய பதிலை அனுப்பலாம். இன்றைக்கான பரிசுகளை வழங்குபவர்கள் பிரதீப் என்டர்பிரைஸ் நிறுவனத்தினர். நான் எழுதிய சமையல் புத்தகங்களில் ஒன்று மூணு நபருக்கு பரிசாக அனுப்பப்படும். ஒரு நபருக்கு ஸ்ரீ மகாலட்சுமி சில்க்ஸ் வழங்கும் ஒரு அழகான புடவை பரிசாக அனுப்பப்படும். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் மல்லிகா பத்ரிநாத். வணக்கம்.